பொருளாதார திட்டமிடுதல், அது மாதிரி கணவனுடைய சொத்துக்களை பாதுகாத்தல், இது மிக முக்கியமான விஷயம். ஒரு மனைவி கணவனுக்கு செய்யற ஒரு முக்கியமான விஷயங்கள் ஒன்று, கணவனுடைய சொத்துக்களை பாதுகாப்பு. ரைட், சொத்துக்களை பாதுகாக்கிறன்றது என்னன்னா அவனோட ஊதாரித்தனம் இல்லாம வச்சுக்கொள்ளணும், சொத்துக்களை பாதுகாக்கிறது. கணவன் எவ்வளவு உழைக்கிறார், அந்த உழைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நான் எப்படி செலவீனங்களை வச்சுக்கொள்ளணும் என்று யோசிச்சு பிளான் பண்ணி கணவனுக்கு அளவுக்கு அதிகமான சுமைகளை கொடுக்காமல் ஒரு மனைவி நடந்து கொள்வதும் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறது தான். தன்னுடைய சொத்துக்களுக்கு சேதம் வராமல் பாதுகாக்கிறதும் ஒரு மனைவியுடைய கடமை தான். சரியா? இது நாங்கள் அவதானிக்க வேண்டிய விஷயம். கணவனுக்கு விசுவாசமாக நடந்து கொள்வது, நம்பிக்கையாக நடந்து கொள்வது, ட்ரஸ்ட்வர்த்தியா இருக்கிறது. நிறைய நிறைய மனைவிமார், எல்லாரும் அப்படி அல்ல, சில மனைவிமார் இருக்கிறாங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாமலே ஹஸ்பண்டுக்கு ஹஸ்பண்ட் பாக்கெட்லேருந்து சல்லி அடிக்கிறது. அப்படின்னா இப்படிதான் ஹஸ்பண்ட் செலவுக்கே தரலாட்டி ஒரு ஒரு செலவுக்காக அடிப்படை தேவைகளுக்காக எடுத்துக்கொள்றது வேற கதை. ஆனால் எல்லா தேவைகளும் இருந்தும் மேலதிகமாக அடிக்கிறது. அடிச்சு அவங்க வீட்டுக்கு அனுப்புறது, உமாக்கு அனுப்புறது, வாப்பாக்கு அனுப்புறது, ரைட், தம்பிக்கு செலவு கொடுக்கறது, ஹஸ்பண்டுக்கு தெரியாம சீட்டு போடுறது, ரைட், காசு சேர்த்து நகை வாங்குறது, வீட்டு தளபாடம் வாங்குறது, ஹஸ்பண்ட் பெர்மிஷனோட டிஸ்கஸ் பண்ணி சில விஷயங்கள் செய்யலாம். அப்ப விசுவாசமாக அந்த ட்ரஸ்ட் உடஞ்சிருச்சுன்னா திருப்பி கையில காசு தர மாட்டாங்க. அது ஆயிரத்தி கேள்வி கேட்பார். அது மிக முக்கியமான விஷயம். இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஆன்மீக கடமை இருக்குது ஒரு மனைவிக்கு. அது என்னன்னா கணவனுக்காக பிரார்த்தனை செய்வது. இது எப்படி சொல்லலாம்னா இப்படி சொல்லலாம். ஒரு அறிஞர் சொல்றார், அதாவது குரான்ல குரான்ல இருக்கிற சூரத்து யூசுப்ல சூரத்து யூசுப்ல இறைவன் சொல்றான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, நீங்க நாங்க உங்களை தடுத்து இருக்காவிட்டால், நாங்க உங்களை பாதுகாத்து இருக்காவிட்டால், ரைட், நீங்க அந்த வழியில போயிட்டு விழுந்திருப்பீங்க. யாரு? அந்த அசீசுடைய மனைவி உங்களை மோசமான நட நடத்தைக்காக அழைத்த போது, ரைட், நீங்க உங்களை நாங்க பாதுகாத்து இருக்காவிட்டால், உங்களை தடுத்து இருக்காவிட்டால் நீங்க போய் அதுல விழுந்திருப்பீங்கன்னு நல்லா சொல்றாங்க குர்ஆன்ல. அப்ப ஒரு மனுஷனை பாவத்திலிருந்து பாதுகாக்கிறது.